அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்கிறோம். அது என்ன குரு பெயர்ச்சி திடீர்னு புதுசா? குரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு அதிசார பெயர்ச்சியாரு. இது எப்பயாவது வருடத்திற்கு மூன்று வருடத்திற்கு ஒரு வாட்டி நடக்கும். எப்பவுமே மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூமியோட சுழற்சிக்கும் குருவோட சுழற்சிக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்படும். அந்த வித்தியாசம் ஏற்படும் போதுல குரு பகவான் அதிசாரம் வாங்கி முன்னாடி போவார். இது மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்பவுமே நடக்கும். அந்த மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா நம்ம லீப் இயர் பார்க்கிறோம்ல, பூமியை பொறுத்தவரையும் நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இயர். அது மாதிரி ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த உபய ராசிகள்ல இருக்கும் போதுல மட்டும் குரு பகவான் அதிசார பெயர்ச்சி அடைவார். அதே மாதிரி திரும்பி வக்ரமாகி பின்னாடி அதே ராசிக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வருவார். அந்த இயல்பு நிலையானது எப்ப நடக்க போகுது? இப்ப அதிசாரம் ஆகிறாருனாவே அப்ப வக்ரமும் ஆகிறாருன்னு அர்த்தம். இந்த அதிசாரம் எப்ப நடக்குதுன்னா ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி நடக்குது. அதே மாதிரி ஐப்பசி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அங்கே வக்ரம் இல்லாம நீட்டா இருக்காரு, உச்ச நிலையில நல்லா இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வக்ரம் ஆகுறாரு. வக்ரமாகி திரும்பவும் கார்த்தி இருபதுக்கு அப்புறம் மிதுன ராசிக்கே வர்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துடுறாரு, அப்புறம் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வர்றாரு. வேற எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரே ராசிகளுக்குள்ள இது வரும். ஆனா இப்பதான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறுற அமைப்பு. அப்படி மாறும் போதுல எப்பவுமே வக்ர பெயர்ச்சிக்கு மட்டுமே வேதியா போடுறவங்க இந்த காலகட்டத்துல வக்ர பெயர்ச்சிக்கு தனியா போடுவாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு தனியா போடுவாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாலாம் போடல, ஒரே வீடியோ ஃபுல் வீடியோவா போடுறோம். வக்ரத்துக்கும் இதே தான், அதே மாதிரி உச்சம் பெற்ற பலனுக்கும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரே அடியா வக்ரமா ஒரே அடியா பேசிட போறோம். சரிங்களா? இப்ப இந்த குரு உச்சமாகி திரும்ப வக்ரம் பெற்று ராசிக்கு வரனால எந்தெந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்துல ஐப்பசி ஒன்னாம் தேதி நல்ல சுபிட்சமா இருக்கும். ஐப்பசி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். ஒரு டாப் கியர் போட்டு எல்லாத்தையுமே தூக்கி விடுற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா தங்கத்தோட இது பண்ற முதலீடு எல்லாமே நல்லா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஆஹ் மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி அப்படி கொடுக்கும். வக்ர நிம் ஆகும் முதல்ல என்ன ஆகும், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்குற மாதிரி கொடுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு பத்து ரூபாய் கொடுத்துட்டு புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அரசாங்கமே ஏதோ ஒரு ஸ்கீமை உங்களுக்கு நல்ல ஸ்கீமை, வேலிட் ஸ்கீமை கொண்டு வரும், உங்கள் நல்லதுக்காண்டி கொண்டு வரும், உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி கொண்டு வரும் இந்த ஐப்பசி ஒன்னாம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு அக்டோபர் பதினெட்டு. அதே மாதிரி அக்டோ ஐப்பசி இருபத்தி அஞ்சு வரையில, அதாவது நவம்பர் மாசத்துல வந்துடும் அந்த டைமிங். அந்த நவம்பர் மாசத்துல எட்டாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகுறதுனால அந்த ஸ்கீம் அப்படியே புடுங்குறதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சோ எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு போய் லாக் ஆயிராதீங்க.
இது பொதுவா உலக ரீதியா பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியா சொல்றோம். ஆனா உலக ரீதியா மக்களை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல. ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி போய் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை திரும்பி உங்கள்ட்ட இருந்து புடுங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியோட ஒரு ஷார்ட்டான இது. அந்த ஷார்ட்டான இதை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு எதை எதை கொடுத்துட்டு எதை எதை புடுங்க போறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு உச்சம் பெற்று அதே ராசியில வக்ரமும் பெற்று பின் பதினோராம் இடத்துக்கு செல்கிறார் ஐப்பசி ஒண்ணுக்கு அப்புறம். சோ இதை இப்படிதான் சொல்லணும். சோ உச்சமாகிறாரு, உச்சமாய் வக்ரமாகிறாரு, வக்ரம் பெற்றதுக்கு அப்புறம் திரும்பவும் பதினோராம் இடத்துக்கு போறாரு அப்படின்னு சொல்லணும். சோ பதினோராம் இடத்துல இருக்கிற பலன்களை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது என்ன செய்ய போறார்? இழப்புகளை கொடுப்பது போல் ஏதோ ஒரு வருமானத்தை கொடுக்க போறார். வெளியூர் பயணம் பண்ணி சொந்த ஊரை விட்டு வெளியில போய் சம்பாதிக்க வைப்பார். அதே மாதிரி யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட கையேந்திர மாதிரி ஒரு சூழ்நிலையா இருக்கும். பட் ஆனா நீங்க அங்கே சம்பாதிப்பீங்க. இது வேலைக்கு போறது, வேலைக்கு போறதுங்கிறதும் கிட்டத்தட்ட அப்படிதான். கையேந்திர மாதிரி சூழ்நிலை, உங்களோட ரேஞ்ச், உங்களோட ஸ்டேட்டஸ் பெரிய லெவல்ல இருக்கும். ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் சுய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக இளம் வயதினர்களாக இருக்கீங்க, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மல்டி மில்லியனர் ஒரு பையனா இருக்கீங்க, என் ஐடென்டிட்டியை நான் கிரியேட் பண்றதுக்கு நான் சம்பாதிக்க போறேன்னு யார்கிட்டயோ போய் வேலைக்கு இருப்பீங்க. இது எதுவுமே நெகட்டிவா இல்லை, பாசிட்டிவா தான். பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு பாசிட்டிவாவே வேலை செய்யும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை கைகூடி வரும். காரணம் என்ன, பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது குழந்தையால் ஆப்ரேஷன், இல்லாட்டி குழந்தைக்கு ஆப்ரேஷன், குழந்தையால் ஆப்ரேஷன் இல்ல குழந்தைக்கு ஆப்ரேஷன், மருத்துவ செலவு பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலை. சோ குழந்தைகளையும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லதுதான். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வக்ரமும் ஆகிறார்ல, மனைவிக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லாட்டி ஐந்தாம் அதிபதி வக்ரம் ஆகிறனா குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளை அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு வர மாதிரி உள்ள சூழ்நிலை. குழந்தைகளுக்கு தலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள், சளி சம்பந்தப்பட்ட அமைப்புகள், மார்பகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி பெண்களாக இருக்கும் சிம்மராசினர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மார்பு பகுதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில பாதிப்புகள் ஏற்படும். அது தாயாகிறனாலேயே ஒரு சில உங்களுக்கே தெரியும். சோ அந்த டாக்டர்ஸை செக் பண்ணிக்கங்க ஒரு வாட்டி. அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஜனனகால ஜாதகத்தில் சந்திரன் குரு இணைந்து ஆறு எட்டு பன்னெண்டில் தொடர்பு கொண்டவர்களுக்கு இந்த காலகட்டத்துல மார்பகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். குரு வக்ரமாகும் போதுல இந்த விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல, அதாவது இத்தனை நாள் நான் வந்து மென்சுரல் ப்ராப்ளத்துல இருக்குன்னு சொன்னேன். ஆனா இந்த இப்ப நான் அதை சொல்லல. ஐந்தாம் பாவகம் அப்படிங்கும் போதுல குழந்தை பெற்றதனால் வக்ரம் ஆகுது. ஒண்ணு அது அதான் பால் வரலங்கிற பிரச்சனை இருக்கும், இல்ல பால் அதிகமா சுரந்ததுனால வந்த பிரச்சனையா இருக்கும்.
ஸோ உடம்புக்கு முக்கிய அதாவது உடம்புக்கு முக்கியத்துவங்கிறத ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க. எதுவும் பெயினா இருக்குங்க முதல்ல போய் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்றது நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி பக்கம் பெறுவதால் இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்பு பாதிப்பு இருக்கிறவங்க, ராசியில கேது வேற போறாரு, சூரியன் நீச்சமும் ஆவாரு அந்த காலகட்டத்துல. இதயம் பலவீனமானவர்கள் இதயத்தை கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்வது நல்லது. தேவையில்லாம யாரும் ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறவங்க, புகைப்பிடித்தல் சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்ச நாளைக்கு நல்லது. நான் ரொம்ப நாள் இது பண்ணல, இந்த வக்ர பயிற்சி முடிகிற வரையும் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். வேற எதுவும் நான் நெகட்டிவா நீங்க அதை ஒரே அடியா விட்டுருங்க அப்படின்னு நான் சொல்றேன். இப்போதைக்கு கொஞ்சம் டெம்பரரியா ரிலீஸ் பண்ணி வச்சிருங்க. அட்லீஸ்ட் ஐப்பசி மாசம் வரையும் மாதிரி கொஞ்சம் விடுங்க. ஏன்னா சூரியன் நீச்சமாயிரும், குரு வக்ரமாயிரும், ராசியில கேது இருக்கு. ஸோ எல்லாம் என்ன மாதிரி உள்ள ஸோ உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி உள்ள கட்டாயத்துக்கே தள்ளப்படுற மாதிரி அமைப்பு இருக்கும். மற்றபடி திருமண அமைப்பு எந்த பாதிப்பும் இல்லை. திருமண மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் டைவர்ஸ் வாங்குற அளவுக்கு போன பிரச்சனை கூட சுமூகமா கொண்டு வரும், நிதானத்துக்கு கொண்டு வந்து அமைதிப்படுத்த. வக்ரமா இருக்கீங்க, குழந்தைய பிரிஞ்சு இருப்பீங்க, அந்த குழந்தைய பிரிஞ்சு இருக்கிறதுனாலே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மனைவி குழந்தைகளை பிரிஞ்சு இருக்கிற தன்மை கிடைக்கும். அதனாலே உங்களுக்கு சேர்மா சேர்த்து வைக்கிற மாதிரியும் உள்ள சூழ்நிலை வரும். பிரிஞ்சிருந்தாதான் எல்லாம் புரியும்பாங்கல்ல, அந்த பிரிஞ்சிருந்து எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு திரும்ப சேருவாங்க. வக்ரமாகிறது நிச்சயம் பிரிச்சு வைக்கும், பட் சேர்த்தும் வைக்கும். பயப்பட வேண்டாம். குழந்தையை பிரிவதாலோ மனைவியை பிரிவதாலோ அவங்க ஒரேடியா பிரிஞ்சு போயிடுவாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த நேரத்துல கண்டிப்பா சேர்ந்துருவாங்க, சேர்ந்துருவீங்க நிச்சயம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ்ல வழக்கத்துல இருப்பீங்கல்ல, டைவர்ஸ் வாங்கிட்டு குழந்தை யார் பக்கம் போறது, அப்பா பக்கம் போறதா அம்மா பக்கம் போறதான்னு பேச்சு இருக்கும்ல. கண்டிப்பா சிம்மராசினர் வீடு பார்த்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களோட பார்ட்னர்ஸ் அப் கண ஆண்கள் இந்த வீடியோ பார்த்தா பெண்கள் கையிலையும், பெண்கள் இந்த வீடியோ பார்த்தா ஆண்கள் கையிலையும் குழந்தை போகும். சிம்மராசி பெண்களா இருக்கும் பட்சத்தில் கணவர் கையில குழந்தை வளரும், சிம்மராசி ஆண்களா இருக்கும் பட்சத்தில் மனைவி கையில குழந்தை வளருங்கிற தன்மை இருக்கும். அது வந்து உங்களுக்கு மைனஸ் இல்ல பிளஸ்ஸா மாறும். காலம் சென்ற பிறகு எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். அதை பத்தி ஃபீல் பண்ண வேண்டாம், சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள், நான் இவ்வளவு நேரம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினல, அது மேக்சிமம் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏழாம் அதிபதி வக்ரம், நட்சத்திர நட்சத்திராதிபதி நிக்கிற வீட்டுக்கு ஏழாம் அதிபதி வக்ரம், ஐந்தாம் அதிபதி வக்ரம். தற்காலிகமாக க குழந்தைகளையும் உங்களோட லைஃப் பார்ட்னர், இப்ப ஆண்கள் இந்த வீடியோ சிம்மராசி மக நட்சத்திர ஆண்களுக்கு மனைவியையும் குழந்தையும் பிரியணும், சிம்மராசி மக நட்சத்திர பெண்களுக்கு கணவனையும் குழந்தையும் பிரியணும். இல்ல அவங்களுக்கு ஏதாவது உடல்நல குறைவு வருது, அவங்கள நினைச்சு நீங்க வேதனைப்படுறது, ஃபீல் பண்றது, ஏதோ ஒரு மனச்சங்கடத்தை அவங்களால உங்களை நீங்க அனுபவிப்பீங்க. ஒரு சிறையில இருக்கிற மாதிரி ஒரு அனுபவிப்பீங்க. இல்லாட்டி அவங்களாம் நல்லா இருப்பாங்க, உங்களை போட்டு கொள்ளுவாங்க. இது ரெண்டுல ஏதோ, அதாவது அவங்களால ஒரு மனவேதனை தானே ஒழிய அது இந்த ரூபத்துல பிரிவினையும் ஒரு மனவேதனையை கொடுக்கும். அவங்க பக்கத்துல ஏதாவது உடல்நல பாதிக்கப்பட்டாலும் மனவேதனை கொடுக்கும். இல்லாட்டி அவங்களை இழுத்து போட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை அடிப்பாங்க, அதனாலேயும் மனவேதனை வரும். என்னை அடிச்சிருவாங்களா அப்படின்னா வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன, இந்த நேரத்துல அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் வக்ரம் ஆகிறது ஒரு மைனஸ். இது எந்த அளவுக்கு உண்மையோ ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் வக்ரம் ஆகிறார்.
தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமா இருக்காது. எதிரிகள் ஆனா இருக்க மாட்டாங்க. எதிரிகள் உங்களை விட்டு போற நேரம், எல்லா இம்சையும் முடிஞ்சிச்சுடா சாமி அப்படின்னு நம்ம பெருமூச்சு விட வேண்டிய நேரம். சோ தீர்ப்பு இருக்காது, வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்காது, எதிரிகள் இருக்க மாட்டாங்க, மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் கிடைக்கும். ஆனா குடும்பம்னு வரும்போது ஃபெயிலியர். வெளி வாழ்க்கைக்கு, சமூக வாழ்க்கைக்கு, சமூக பணிக்கு அற்புதமான காலகட்டம். ஆனால் குடும்ப வாழ்க்கைக்கு கொஞ்சம் பத்தாத காலகட்டம். சரிங்களா? மற்றபடி குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. பன்னெண்டுல குரு உச்சமாய் வக்கரமாகிறது, அது இதெல்லாம் யோசிக்க வேண்டாம். படிப்பு நீட்டா போயிட்டு இருக்கும். அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நிச்சயம் ஒரு ஆதாயம் ஏற்படும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு. அதை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் மனைவி இந்த இடத்துல பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ஆனா குழந்தைகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஐந்தாம் அதிபதி குரு தானே இப்ப வக்கரமாகிறார். மனைவி வந்து என்னதான் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த காலத்துல உங்கள்கிட்ட சரண்டர் ஆவாங்க. மனைவியா இருந்தாலும் சரி, கணவரா இருந்தாலும் சரி, உங்க காலடியில் பணிவார்கள். சரி, அவர் தான் எல்லாம், அவங்க தான் எல்லாம், அவங்க தான் ஆள பிறந்தவங்க அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்து காலடியில விழுக தயாராவாங்க. ஆனால் குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நீங்க பிரிவினையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மனசை வேதனைப்படுத்தும். குழந்தைகளை நினைச்சு அழு வருந்துவீங்க, அழுகுவீங்க. ஏன் அப்படி இப்படி என் பிள்ளைய நினைச்சு? ஐந்தாம் அதிபதி வக்ரம் பன்னெண்டுல இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கணும். சோ அவங்கள பாதுகாப்பா வளர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களோட. அதே மாதிரி லவ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறவங்க இந்த காலகட்டத்தில் தயவு செஞ்சு நண்பர்களோட சுத்துங்க. லவ் ஃபெயிலியர் ஆனா அவங்களோட வேற யாருமே நமக்கு நல்லது நினைக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா எது நடந்தாலும் மறக்க வச்சுட்டு போயிடுவாங்க பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும். ஸோ ஜாலியா இருங்க, ஹாப்பியா இருக்க கத்துக்கங்க. மனசை போட்டு உழட்டிக்காதீங்க. நீங்க வந்து சந்தோஷமா இருக்க பிறந்தவர். ஆனா மனசை போட்டு குழப்பிக்கிட்டு வேதனைப்படுத்திக்கிட்டு உங்களை நீங்களே மென்டல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தப்பு தப்பாலாம் யோசிப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாலஞ்சு பேரோட சேர்ந்து சுத்துங்க, தப்பே கிடையாது. சரிங்களா? அவசரப்பட்டு எந்த இதுவும் இது பண்ணாதீங்க. அதே மாதிரி பணி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு சேஞ்ச் உங்களுக்கு வரும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி, இல்லாட்டி அந்த வேலையை விட்டுட்டு சொந்த தொழிலுக்கு போற மாதிரி இதெல்லாம் நடக்கும். உங்களோட சூழ்நிலை என்னவோ அதை பார்த்துக்குங்க. ஏன் இந்த இடத்துல நான் உங்களோட சூழ்நிலையை சொல்றேன்னா, குரு வக்ரம் பெற்றதுனால இந்த நேரத்துல சரியான பதில உங்களுக்கு நானே சொல்வேனான்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்க நட்சத்திர அதிபதிக்கு எதிரி குரு தான். அப்படிங்கும்போது அவங்க எல்லா எல்லா நேரமும் கரெக்டா சொல்லுவாங்க. ஆனா வக்ரம் ஆகும் போதுல கரெக்டா தான் அவங்க சொல்லுவாங்களாங்கிறது உறுதி சொல்ல முடியாது. நீங்க எந்த யூடியூப் வீடியோஸ்ல யாரு சொன்னாலும் நான் சொல்றேன், நீங்க எப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு நல்லா இருந்தா நல்லா இருக்கும், இல்லாட்டி இப்ப நாங்க சொல்றதே உங்களுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி வக்ரம், ஆறாம் அதிபதி வக்ரம், ஏழாம் அதிபதி வக்ரம், எட்டாம் அதிபதி வக்ரம், சூரியன் நீச்சமாவார்.
ராசியில கேது என்ன, ஏன் உனக்கு நல்லதே வாயில வராத, வரிசையா கெட்டதா சொல்லி கெட்டதை சொல்லணும்னு நினைக்கல. வக்ரம்னா வக்ரம் தான், ராசியில கேதுன்னா ராசியில கேது, இதுல ஏதாவது மாற்றம் இருக்குமா? சோ ஏதோ ஒரு ஏமாற்றம்ங்கிற பேர்ல ஒரு தைரியமும் துணிச்சலும் உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்துல இழப்பீடோ ஏமாற்றமோ கிடைக்கும். அதனால உங்களுக்கு தைரியம் துணிச்சல் எல்லாமே வந்துடும். எதா இருந்தாலும் பார்த்துக்கோவா அப்படிங்கிற ஒரு வேகம். ஆஹ் என்ன சொல்ல போனா இந்த ஒரு சிலர்லாம் திடீர்னு நான் எப்படி ஆஹ் இந்த படத்துல எல்லாம் பார்த்தோம்னா வெடி வெடிக்கிற சத்தம், வெடி வெடிக்கும் போது திடீர்னு பயப்படுற மாதிரி ஒரு கிழமை அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அந்த தன்மை எங்கிருந்து வரும்னே தெரியாத ஒரு உத்வேகம் உங்களை பெரிய லெவல்ல கொண்டு போகும். அதிகமான துறவிகளின் இது உங்களுக்கு கிடைக்கும், ஆசீர்வாதம். துறவிகளா இருப்பாங்கல்ல, முற்றும் துறந்தவர் சித்தர்கள், துறவிகள், இவங்களோட ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்ன, கேது ராசியில போறார், குரு உச்சம் பெற்று வக்ரமாகிறது உங்களுக்கு ஒரு வகையில நல்லதுதான் கொடுப்பாரு. ஆன்மீக துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பிளஸ் தான், எந்த மைனஸும் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா நீங்களே ஒரு சித்த நிலைக்கு போனாலும் போகலாம், வாய்ப்பு இருக்கு. ஆறு ஏழு எட்டு அஞ்சு இதெல்லாம் வக்ரம், ராசியில கேது. இதே ராகு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஆஹ் அது ஒரு மாதிரி ஜாலியான பர்சன், பிளே பாய் மாதிரி ஆயிருவீங்க. இது இல்லைன்னா என்ன அடுத்தது அப்படின்ட்டு போயிருவீங்க. பட் கேது போறதுனால இது இல்லைன்னா என்ன அடுத்தது இல்லை, எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை, திருப்தியான மனநிலைக்கு தள்ளப்படுவீங்க. எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம், இந்த உலகத்துல எல்லாமே பொய், நம்ம மட்டும்தான் மெய் அப்படின்னு நினைக்கிறோம். போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகாம இருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி தவறான பாதைகள், இதுல இன்பத்தை பற்றின தவறான பாதைகள் எல்லாம் உங்களுக்கு வழிகாட்டும். இப்படியும் சந்தோஷமா இருக்கலாங்கிற சூழ்நிலைகள்லாம் கொண்டு வரும். ஸோ ஐப்பசிக்கு மேல உங்களுக்கு எல்லா வகையான இன்ப விஷயங்களையும் கண்ணில் காமிக்கும். பட் அனுபவிக்க முடியுமாங்கிறது ஜனனகால ஜாதகத்தில் ராகுவின் தன்மையை பொறுத்து தான். ஏன்னா கேது ராசியில இருக்கணும்னா கேதுவை எதிர்த்து நிக்க எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு மட்டும்தான். பட் எதுவுமே பெர்மனண்டா வராது, டெம்பரவரியா எல்லாமே வந்துட்டு போற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்ல கிடைக்கும். சரிங்களா? மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், போட்டியாக இருக்கட்டும், எதை பத்தியும். ஏன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு வக்ரம் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் வரும், எல்லாம் போகும், அவ்வளவுதான். பட் ஆனா எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்து நீங்க செயல்படும் போதுல இதை பிளஸ் மைனஸ் எதுவுமே கணிக்கவே முடியாது. ஏதோ ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் எல்லாம் நல்லா இருக்கும், வந்துடும். ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்காது, ஒரு எல்லாருக்குமே ஜனனகால ஜாதகத்திலையும் குரு சனி வக்ரமா இருக்கும் பட்சத்தில் இப்ப எப்படி சொன்னேன் வரதும் போவோம், அந்த கணக்குல போயிடும். சரிங்களா? ஓரளவுக்கு பரவாயில்ல. இது கிட்டத்தட்ட மக நட்சத்திரக்காரர்களும் நீங்களும் ஒரே மாதிரி பயணிக்கீங்க, ஒரே ஒரே லைன்ல போவீங்க. டெம்பரவரியா எல்லாமே கிடைக்கும், டெம்பரவரியா எல்லாமே போகும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கிடைக்கும். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.